நரகம் என்ன சாதாரண பூமியா நரகம் அந்த நெருப்பு என்ன சாதாரணமான நெருப்பா அல்லாஹுடைய தூதர் முகம்மது ரசுலுல்லா சொல்லுள்ளாஹுவ சொன்னார்கள் நீங்கள் வீடுகளில் எரிக்கக்கூடிய நெருப்பு இருக்கிறது பிள்ளைகள் வீடுகளிலே எரிக்கக்கூடிய நெருப்பு நரகத்துடைய நெருப்பில் ஒரு பங்குதான் எத்துணையில் ஒரு பங்குதான் எழுவதில் ஒரு பங்குதான் எந்த நெருப்பு இந்த பூமியில் எதையெல்லாம் நெருப்பாக்க முடியுமோ அதையெல்லாம் நெருப்பாக்குங்கள் இந்த பூமியில் எத்துணை எரிமலைகளை வேண்டுமானாலும் கொண்டு வந்து கொட்டுங்கள் சூரியனை அப்படியே பிடித்த அந்த நெருப்பை கீழே இறக்குங்கள் இவ்வளவு நெருப்புகளால் இந்த பூமி சூழப்பட்டாலும் அந்த வெப்பம் நரகத்துடைய எழுபது மடங்கில் துணை மடங்கு ஒரு மடங்கு தான் நரகம் ஏதோ ஒரு ஆறு அல்ல தூக்கி தூக்கி இறைவதற்கு நரகம் முன்னும் நரகம் தான் பின்னும் நரகம் தான் நரகம்தான் நரகம்தான் இடதுபுறமும் தான் அங்கே கொடுக்கப்படக்கூடிய உணவும் நெருப்புதான் அங்கே விளையக்கூடிய மரங்களும் நெருப்புதான் நெருப்பால் முற்றிலும் சூழப்பட்ட ஒரு உலகம் நரகம் இந்த நரக நெருப்பில்

மூன்று நாட்கள் பயணம் செய்தால் எவ்வளவு தூரம் அடைய முடியுமோ அவ்வளவு தூரம் நரகவாதியுடைய தோல் புஜம் விசாலமாக்கப்படும் அல்லாஹுடைய தூதர் நரகவாதியுடைய ஒரு கடவாய்ப்பல் துணை பல் ஒரு கடவாய்ப்பல் மலையை பெரியது ஒரு பல் உகது மலையை போன்றிருக்குமானால் ஆனால் உடம்பு நரகவாதியுடைய உடம்பு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாகில் அந்த நரகவாதியுடைய தோளுடைய தடிபம் மூன்று நாட்கள் ஒரு மனிதன் பயணம் செய்தால் எவ்வளவு தூரம் அடைய முடியுமோ அவ்வளவு தூரம் மாற்றப்படும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாகில் வைன்ன மஜ்லிஸுஹு மின் ஜஹன்னம் கமா பையன மக்கத்த அவனுடைய பின்புறம் அவன் அமரக்கூடிய இடம் மக்காவிற்கும் மதினாவிற்கும் உள்ள தூரம் போன்று இருக்கும் இவ்வளவு பெரிய உடலை இவ்வளவு விகோரமான தோற்றத்தை நரகத்தில் தூக்கி எறிந்த மாத்திரத்திலேயே அனைத்தையும் பூசிக்கணும் ஒவ்வொரு தோளும் அழிக்கப்பட்டதற்கு பிறகு வேறு தோள்களை மாற்றி மாற்றிக்கொண்டே இருப்பான் எதற்காக மாற்றுகிறான் வேதனையை சுவைப்பதற்காக நரகவாதியுடைய ஆடை

அந்த நரகவாதிக்கு ஆடையாக கொடுக்கப்படும் அபுல் ஆலமின் உணவை வைத்திருப்பான் நரகவாதி உள்ளே நரகத்திலே போடப்பட்ட உடன் அவனுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய வேதனை பசி யாமிக் யாமிக் நரகத்தின் காவலாளி மாலிகே பசிக்கிறது உணவை கொடு பசுக்கிறது உணவை கொடு பல ஆண்டுகள் கதறிக்கொண்டே இருப்பான் இறுதியில் என்ன உணவு நரகவாதிக்கு கொடுக்கப்படும் தெரியுமா என்ன நரகத்தில் முளையக்கூடிய மரம் தலைகளை போன்ற கிளைகளை கொண்டிருக்கக்கூடிய மரம் அந்த மரம் அவனுக்கு உணவாக எடுத்து வரப்படும் தாமுல் அசீல் யாருக்கு இந்த உணவு யாருக்கு பாதிகளுக்கு குற்றவாளிகளுக்கு அதை சாப்பிட்ட மாத்திரத்திலேயே அவனுடைய உடலில் உள்ள வயிற்று பகுதி எல்லாம் ஈயத்தை காட்சி ஊற்றுகளை போல

நரகத்திலே விளையக்கூடிய ஒரு வகையான முள் செடி அவனுக்கு கொடுக்கப்படும் உணவாக அது அவனுக்கு பசியையும் போக்காது அவனுடைய உடம்பில் சதையையும் ஏற்படுத்தாது அது உள்ளே சென்ற உடன் உடல் எல்லாம் குத்த ஆரம்பித்து தொண்டையெல்லாம் மாற்றி பிடித்து இழுக்கும் மறுபடியும் அல்லாஹுடைய வேதனை தாகம் நரகத்தின் தாகம் மாஷரிலும் தாகம் நரகத்தில் வீசப்பட்ட பிறகும் தாகம் தண்ணீர் கொடு யா அல்லாஹ் தண்ணீர் கொடு

அந்த பாத்திரத்தை கொண்டு வந்த மாத்திரத்திலேயே அந்த முகம் கருகி அப்படியே விழுந்துவிடும் அவன் ஓய்வெடுக்க சென்ற அந்த இடம் மிக கெட்டது அல்லாஹ் சொல்லுகிறான் ஹமீம் என்ற பானம் கொடுக்கப்படும் ஹமீம் என்றல் என்ன தெரியுமா நரகவாதிகளுடைய சீலும் ஷலமும் ஒரு இடத்திலே மொத்தமாக கொதிக்க வைக்கப்பட்டு உருவாக்கப்படக்கூடிய பானம் ஹமீம் இந்த ஹமீம் அவனுக்கு கொடுக்கப்படும் அல்லாஹ் கூறுகிறான் இந்த பானம் அவனுக்கு ஊற்றப்பட்ட உடன் அவனுடைய குடல் எல்லாம் தும்பிக்க ஆரம்பிக்கும் என்ற மரம்ேதனை அல்லாஹனு தூதர் சொல்ல ஒரு சொட்டு இந்த பூமியில் விழுந்தால் போதும் இந்த பூமியில் மனிதர்கள் வாழக்கூடிய இடங்கள் அனைத்தையும் அது நாசமாக்கிவிடும் அக்பர் அவன் அந்த பானத்தை குடிக்க முடியாமல் கக்குவான் கக்குவான் அடித்து குடிக்க வைப்பார்கள் நரகத்தின் காவலாலையை அழைத்து பார்ப்பார் உதவி இருக்காது நரகவாதிகள் சொர்க்கவாதிகளை அழைப்பார்கள் சொர்க்கவாதிகளே நரகத்துடைய அந்த தண்ணீரை சொர்க்கத்துடைய அந்த தண்ணீரை கொஞ்சம் எங்கள் மீது தெளித்து விடுங்கள் அல்லது சொர்க்கத்தில் அல்ல உங்களுக்கு கொடுத்த உணவை எங்களுக்கு கொடுங்கள் சொர்க்கவாதிகள் பதில் சொல்லுவார்கள் அல்ல அதை தடை செய்திருக்கிறானே ஏன் விளையாட்டாகவும் வீணாகவும் மார்க்கத்தை அவர்கள் எடுத்துக் கொண்டார்கள் உலக வாழ்க்கை அவர்களை திருப்பிவிட்டது எப்படி அவர்கள் இந்த நாளை மறந்தார்களோ அது போன்று அவர்களையும் மறந்துவிட்டான் அல்ல